வெற்றிக்கான வழிமுறைகள். நாம எந்த ஒரு செயல்லையும் வெற்றி அடையணும் அப்படின்னா அதுக்கு சில வழிமுறைகள் இருக்குதான் இல்லைங்களா? ஆனா அந்த வழிமுறைகளுக்கு விட நாம வெற்றி அடையணும் அப்படின்னா எதெல்லாம் தவிர்க்கணும் அப்படிங்கிறதாங்க ரொம்ப முக்கியம். நம்ம தவிர்க்க வேண்டியதை நம்ம தவிர்த்துட்டோம்னா வெற்றி நம்ம பக்கத்துல நெருங்கி வந்துடுங்க. நான் ஒன் பை ஒன்னா என்னென்ன டிப்ஸ் நாம வெற்றி அடையிறதுக்கு தவிர்க்க வேண்டிய செயல்கள் என்னென்ன அப்படின்னு நான் கொஞ்சம் டிப்ஸ் கொடுக்குறேன் உங்களுக்கு. ஃபர்ஸ்ட் சோம்பல். சோம்பல் தாங்க வெற்றிக்கு முதல் தடை. சோம்பல் இல்லாம நாமளை ஆக்டிவா வச்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு வெற்றி நிச்சயம். சில பேர் எப்ப பார்த்தாலும் சோம்பலாவே இருப்பாங்க. தூங்கி ஏந்திரிக்கிறது சோம்பல், எப்ப படிச்சுக்கலாம் அப்புறம் படிச்சுக்கலாம், தள்ளி போடுறது, காலத்தை தள்ளி போடுறது, இன்னைக்கு நாளைக்கு ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு இன்னும் ஒரு 1 மந்த்துக்கு பிறகு இன்னொரு 10 டேஸ் பிறகு என்ஜாய் பண்ணிட்டு அப்புறம் செய்வோம். இதெல்லாம் சோம்பலுக்கான அறிகுறிகள் தான். அப்ப நம்ம சோம்பலை தவிர்க்கணும் அப்படின்னா நாமளை ஆக்டிவா வச்சுக்கணும். ஆக்டிவா வச்சுக்கிறதுக்கு காலையில ஏர்லி எழுந்திரிச்சு குளிச்சு எக்ஸசைஸ் செஞ்சு இதை மாதிரி சில கலைகளில் ஈடுபட்டு இன்ட்ரெஸ்ட் ஆக்கிக்கணும் நம்ம கூட. அப்போ சோம்பலை தவிர்க்க வேண்டும். ரெண்டாவது சோகம். சில பேர் பார்த்தீங்கன்னா நல்லா படிச்சிருப்பாங்க, நல்லா எல்லாமே இருக்கும். அவங்கள்ட்ட ஒரு சோகம் அப்படி துவண்டு போன நிலையிலே இருப்பாங்க, சோகமாகவே இருப்பாங்க. நம்மளால இதை செய்ய முடியுமா, நம்மளுக்கு முடியுமா அப்படிங்கிற அந்த எண்ணம் இருக்கும். இல்லை வேறு எதையாவது பிரச்சனைகள், வீட்டு பிரச்சனையோ இல்லை எதையாவது ஒரு நம்ம மனசுல வச்சுக்கிட்டு சோகத்தோடையே இருந்தோம்னா நம்மளுடைய வெற்றியை அடையவே முடியாது. சோகம் இல்லாதவங்களே இல்லைங்க, சோகம் எல்லாருக்குமே இருக்க தான் செய்யுது. ஆனால் அதையும் நம்ம தாண்டி வரணும். அப்போ அவாய்ட் பண்ண வேண்டியது சோகமும் ஒன்று. மூணாவது கவலைப்படுறது. கவலைப்பட்டதுனால நம்மளுக்கு என்னங்க கிடைக்க போகுது? நம்மளால இதை செய்ய முடியலையே, நம்ம இவ்வளோ மார்க் தான் எடுத்திருக்கோம், நம்ம இவ்வளவு தான் பண்ணியிருக்கோம், நம்ம இந்த நிலையில தான் இருக்கோம், நம்மளுக்கு இது இல்லை, நம்மளுக்கு அது இல்லை, நம்மளால வெற்றி அடைய முடியுமா, நம்ம இதை போய் செய்ய முடியுமா, இந்த செயலை நம்மளால முடிக்க முடியுமா, இப்படி இது கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கிறது. அந்த கவலை உள்ளவர்களால தெளிவான சிந்தனை கிடைக்காது. அப்ப வெற்றி எப்படி கிடைக்கும் நம்மளுக்கு? கவலைகளை மறந்துடணுங்க. எது வேணாலும் நடக்கட்டும், அது பாட்டிலே நீர் ஆறு எப்படி ஓடிட்டே இருக்குதோ அதை மாதிரி போயிட்டே இருக்கணுங்க. தள்ளி விட்டுட்டோம்னா அடுத்த கவலை நம்மளுக்கு வந்தாலும் ஓடிட்டே இருக்கும் அது பாட்டில். அப்போ கவலையை நம்ம தவிர்க்க வேண்டிய ஒன்று இல்லைங்களா? அப்புறம் கோபம். கோபம் தாங்க மனிதனை அரை மனிதன் ஆக்கிடும். கோபம் உள்ள மனிதன் பார்த்தீங்கன்னா மனிதனுக்கே சமம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சில பேர் கோவப்படுவாங்க. கோவப்பட்டதுனால ஒரு செயல் நடக்குமாங்க? நம்மளால இது முடியல, இது நடக்கலை, இது செய்யலை அப்படிங்கிறத அதை கோபமாக வெளிப்படுத்துவாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா கோபத்தை அடியோடு விட்டுடணும். அது கொஞ்சம் கஷ்டம்தான். அது கொஞ்சம் ப்ராக்டிஸ்லாம் எடுத்து கோபத்தை குறைச்சே ஆகணுங்க. அந்த கோபத்தை குறைக்கிறது கூட ஒரு பெரிய வெற்றிக்கான அடிக்கல். தாழ்வு மனப்பான்மைக்கு முக்கிய காரணமேங்க மற்றவங்களோட கம்பேர் பண்ணுறது. அவங்கெல்லாம் அப்படி செய்கிறாங்க, இவங்கெல்லாம் இப்படி இருக்கிறாங்க, நம்ம ஏன் அப்படி செய்ய முடியல அப்படின்னு நம்ம நினைக்கும் பொழுது தான் நம்மளுக்கு தாழ்வு மனப்பான்மை வரும். ஆனால் உங்களுக்கு நீங்கள் கம்பேர் பண்ணுறீங்க பாருங்கள், அவங்களோட நீங்கள் டேலண்டாக தான் இருப்பீங்க, நல்லாவே இருப்பீங்க. ஆனாலும் உங்களுக்குள்ள ஒரு அந்த தாழ்வு மனப்பான்மை, அதை முக்கியமாக நம்ம அவாய்ட் பண்ணே ஆகணுங்க. சில பேர் குற்ற உணர்ச்சியோடையே இருக்கிறது. நாம் அவங்க ஒன்று படிக்கணும்னு நினச்சிருப்பாங்க, அதை படிக்க முடியாமல் அவங்க பேரண்ட்ஸ் படிக்க ஆசைப்பட்டதை இவங்க அதை நிறைவேற்ற முடியாமல் இவங்க ஒன்று செலக்ட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு அது வந்து அந்த குற்ற உணர்வு வந்துகிட்டே இருக்கும். ஐயோ அப்பா ஆசைப்பட்டாங்களே, அம்மா ஆசைப்பட்டாங்களே, நம்ம படிக்காமல் போயிட்டோமே, நம்ம இதை படிக்கிறோமே, இந்த குற்ற உணர்வை நம்ம தவிர்த்தணுங்க. அப்பா அம்மா ஆசைப்பட்டிருக்கலாம் தான், ஆனாலும் ஒன்று யார் யாருக்கு என்னென்ன படிக்கணும்னு ஒரு இது இருக்குல்ல, அதை பற்றி அதில் நல்லா படிச்சுட்டு அதில் போயிட்டே இருக்கணுமே ஒழிய அதை நினச்சி அந்த குற்ற உணர்ச்சிகளை வந்து அவாய்ட் பண்ணிடணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். குற்ற உணர்ச்சி இல்லாமல் இருக்கணுங்க. அது வந்து அதுதான் நம்மளுக்கு வெற்றிக்கான அடுத்தபடியாக இருக்கும். அடுத்தது பொறாமைப்படுறது. அவங்கெல்லாம் அப்படி படிச்சிருக்காங்க, இவங்கெல்லாம் இப்படி படிச்சிருக்காங்க, நம்ம படிக்க காலத்தில் வந்து நம்மளால் படிக்க முடியாமல் போயிடுச்சு, அவங்கெல்லாம் படிக்கக்குள்ள நல்லா படிக்கவே இல்லை, ஆனால் இப்போ வந்து அந்த நிலமையில இருக்காங்க, நம்ம எப்படி படித்தோம் எப்படி இருக்கிறோம் அப்படிங்கிறது அந்த பொறாமை. அந்த பொறாமைப்படக்கூடாதுங்க. போட்டி இருக்கலாம், ஒருத்தருங்களோட ஒருத்தரை அவளை விட நல்லா படித்து நம்ம நல்லா வரணும், நம்மளும் நல்லா வரணும், அவளும் நல்லா வரணும், அதை மாதிரி எண்ணத்தோட போட்டியோட பண்ணணுமே ஒழிய பொறாமைப்பட்டோம்னா வெற்றிக்கான இலக்கு நெருங்கவே நெருங்காதுங்க. பொறாமை வந்து ஒரு பெரிய தடுக்கக்கூடிய விஷயங்கள்ல அது ஒன்றும் இருக்கணும். அடுத்து இன்னும் நம்ம பார்த்தோம்னா புரிதல் இல்லாமல் இருக்கிறது, புரிஞ்சுக்கிறது கிடையாது. புரிதல் இல்லாமல் இருந்தால் கூட நம்மளுக்கு வந்து வெற்றி பக்கமே இருக்காது. புரிந்து தான் புரிஞ்சுக்கணும், எல்லாத்தையுமே புரிதலோடு செயல்பட்டோம்னா அது வந்து நிச்சயமாக வந்து வெற்றிக்கான அறிகுறி பக்கத்துலேயே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா பேராசைப்படுறது. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா பேராசை வந்து நம்மளை பெருக்குழியில தள்ளி விட்டுரும். நம்மளுடைய தேவையில்லாத இல்லை போய் ஈடுபட்டு நம்மளுடைய வெற்றியை பெரிய தடங்களாயிடும். நம்மளால் என்ன முடியுதோ அதை மட்டும் செஞ்சு அதில் அதை நோக்கி நம்ம முன்னேறி விடாமுயற்சியோடு செய்யணுமே ஒழிய ஆசைப்படலாம், ஆனால் பேராசைப்படக்கூடாதுங்க. ரொம்ப அளவுக்கு மீறிய ஆசைகளோ, நம்ம பெற்றோரால் நம்ம செஞ்சு கொடுக்க முடியாததுக்கு மீறிய ஆசைகளோ, அதுதான் பேராசைங்கிறது. அந்த பேராசைகளை அவாய்ட் பண்ணிட்டோம்னாலே நம்ம வந்து வெற்றியுடைய பக்கத்தில் இருக்குது அப்படின்னு அர்த்தம். அப்புறம் நம்ம பார்த்தோம்னா எதிர்மறை எண்ணங்கள். சில பேர்கிட்ட பார்த்தீங்கன்னா எதிர்மறை எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். நெகட்டிவிட்டி, நம்மளால செய்ய முடியாது, நம்ம செய்வோமா இப்படிங்கிற எதிர்மறை எண்ணம் இருக்கவே கூடாது. பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கணும், நேர்மறை எண்ணம் இருக்கணும். நம்ம முன்னேறுவோம், நம்ம வாழ்க்கையில நம்ம பக்கம்தான் இருக்கு வெற்றி, நம்மளால முடியும் அப்படிங்கிற அந்த நேர்மறை எண்ணம் வந்து நம்மளை வெற்றியை நோக்கி பக்கத்துல கொண்டு போயிட்டே இருக்குங்க. அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஆணவமாக இருக்கிறது. ஆணவமாக இருந்தால் கூட நம்மளுக்கு வெற்றியை நோக்கி வெற்றியை வந்து நம்மளால் போய் சேரவே முடியாது. ஆணவம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்றவங்க தெரிஞ்சவங்க நம்மளுக்கு சொல்லி கொடுக்க ரெடியாக இருந்தாங்கன்னா அதை வந்து ஈகோ, அந்த அந்த ஆணவம் வந்து தடுத்து அவங்கள்ட்டேருந்து கற்றுக்க ரெடியாக இருக்காது. அதுதான் தப்பு. நம்ம ஆணவத்தை குறைச்சிட்டு நம்மளுக்கும் எல்லார்ட்டையுமே யாரெல்லாம் நம்மளுக்கு கற்றுக் கொடுக்க முடியுமோ, யாராட்டெல்லாம் நம்மளால தெரிஞ்சிக்க முடியுமோ அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு தாங்க வரணும். அப்போ ஆணவத்தை சுத்தமாக அறவே விட்டுறணும். இப்போ நான் சொன்ன ஒவ்வொரு இந்த குவாலிட்டிகளையும் நீங்கள் குறைச்சிக்கிட்டே வந்தீங்கன்னா வெற்றி உங்கள்கிட்ட அதிகமாக பக்கத்தில் வந்துடும். இப்போ நீங்கள் குவாலிட்டி, இந்த சொன்ன குவாலிட்டி எல்லாமே இருந்துச்சு அப்படின்னா வெற்றி ரொம்ப தூரத்தில் இருக்குது அப்படின்னு அர்த்தம். இந்த சொன்ன குவாலிட்டிஸில் கேரக்டர்ஸில் 1-2 தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் வெற்றியை பக்கத்தில் வந்துட்டீங்கன்னு அர்த்தம். அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த 1-2 குறைகளையும் நீங்கள் தடுத்துட்டு வெற்றியை நோக்கி முன்னாடி பக்கத்தில் வந்துடலாம். புரியுதுங்களா? ஆக நாம் ஃபஸ்ட்டு நம்ம எப்படி இருக்கணும், எப்படி இருந்தால் நம்ம வெற்றியை அடைய முடியும் அப்படிங்கிறது போக எப்படிலாம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத நம்ம அதை எடுத்துக்கிட்டோம்னாலே நம்ம வெற்றி பக்கத்தில் வந்துடும். இப்போ நான் வந்து ஒரு என்னென்ன டிப்ஸ் சொன்னேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ரீகால் பண்ணி ஒன்று ஒன்றா சொல்லிகிட்டே வர்றேன். ஃபர்ஸ்ட் வந்து கோபம், ரெண்டாவது சோகம், மூணாவது கவலை, நான்காவது சோர்வு, அடுத்து ஐந்தாவது பொறாமைப்படுறது, ஆறாவது புரிந்து கொள்ளாமை, ஏழாவது பேராசைப்படுறது, எட்டாவது குற்ற உணர்ச்சி, ஒன்பதாவது தாழ்வு மனப்பான்மை, 10வது பொறுமையின்மை, 11வது ஆணவம். இவ்வளோ விஷயங்களை நீங்க தவிர்த்துக்கிட்டே வந்தீங்கன்னா நிச்சயம் வெற்றி உங்கள் அருகிலங்க. வெற்றி அடைகிறதுங்கிறதெல்லாம் ரொம்ப பக்கத்துல தாங்க. தோல்வி வரும், அந்த தோல்வியையும் ஒரு ஸ்போர்ட்டிவா எடுத்துக்கிட்டு நீங்க வெற்றியை நோக்கி போங்களேன். ஒரு தடவை தோல்வி வந்துருச்சுன்னா இந்த குணங்கள் நான் சொன்னேன்னா இது எல்லாம் ஒன்று ஒன்று ஒன்றா வந்துக்கிட்டே இருக்கும். இல்லைங்க, இதெல்லாம் வரவே கூடாது. இதெல்லாம் தவிர்த்துட்டு திரும்ப திரும்ப நம்ம முயற்சி, விடா முயற்சியோட தன்னம்பிக்கையோட நீங்க செயல்பட்டீங்கன்னு வச்சுங்க, வெற்றி உங்க கையில வந்து அழகா உட்கார்ந்துருக்குங்க. இந்த வெற்றிக்கான வழிமுறைகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். நாம வெற்றி அடைய என்னென்னலாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அது ஒரு சின்ன கோட்ஸுங்க. வெற்றி அடையிறதுக்கு நாம எதுல ஈடுபாடு இருக்குதோ அந்த துறையை தேர்ந்தெடுத்து அதுல முழு மனதோட, முழு முயற்சியோட, தன்னம்பிக்கையோட, பொறுமையாக, நிதானமாக அதுல என்னென்னலாம் இருக்கோ அதெல்லாம் நல்லா கற்றுக்கிட்டு அதில் முன்னேறி போயிட்டே இருந்தோம்னா வெற்றி வந்து நிச்சயம் பக்கத்திலேயே வந்துடுங்க. அப்ப வெற்றிக்கு முக்கியமாக இருக்கிறது நம்மளுக்குள்ள எந்த கலையில ஆர்வம் இருக்கு, எந்த துறையில இன்ட்ரெஸ்ட் இருக்கு, எந்த துறையில நம்மளுக்கு நல்ல தெளிவு இருக்கு, அதுல நம்ம ஈடுபட்டோம்னா அதனால நம்மளால ஜொலிக்க முடியும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறது தாங்க ரொம்ப முக்கியம். அந்த துறைகளை மட்டும் நீங்க தேர்ந்தெடுங்க. உங்க உற்றார்களோ உங்க பெற்றோர்களோ உங்க உறவினர்களோ அவர்கள்லாம் சொன்னாங்க அப்படிங்கிறத எதையுமே நீங்க தேர்ந்தெடுக்காதீங்க. உங்களுக்குன்னு ஒரு ஆர்வம், அந்த துறையில உள்ள ஈடுபாடு, உங்களுக்குன்னு ஒரு இன்ட்ரெஸ்ட் எது இருக்குதோ, உலக அளவுல எது தற்சமயம் நன்றாக புகழ்ல போயிட்டு இருக்கோ, அதையில உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதை தேர்ந்தெடுத்து அதுல முழு முயற்சியோட தன்னம்பிக்கையோட ஹார்ட் ஒர்க் பண்ணினீங்கன்னா வெற்றி படிகள் மிக அருகில் தான் உங்களுக்கு. இந்த வீடியோ உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி. வெற்றி உங்கள் வாழ்க்கையை மென்மேலும் உயர செய்யும். நன்றி, வணக்கம்.